இந்த உலக வரைபடத்தில் பாலஸ்தீன் அப்படின்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது அப்படின்னு காத்திரமாக ட்ரம்ப் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ இருக்கக்கூடிய உலக அரசியலில். ஆனால் India மட்டும்தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நின்று ரெண்டு நாடுமே அமைதியாக இருக்கணும், இந்த உலகத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்படின்ற ரெண்டு நாடுமே இருக்கணும், டூ ஸ்டேட் பாலிசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாலிசிக்கு ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நடுநிலை வகிக்கக்கூடிய நாடாக India இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸாக India இருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட இந்தியாவுக்கு எதிராக பாலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஹமாஸ் அமைப்பின் தலைவர்கள் செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் Pakistan கூட சேர்ந்து. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈரானுக்கான ஹமாஸ்னுடைய ரெப்ரசன்டேட்டிவான காலித் அல் கொதுமி இவர் Pakistan உக்கு வந்திருக்காரு. அதுவும் சாதாரண நாளெல்லாம் இல்லை, பிப்ரவரி அஞ்சில் இவர் Pakistan உக்கு வந்துடுறது மட்டும் இல்லாமல் Kashmir உக்கும் வந்திருக்காரு. அதாவது இந்தியாவுக்கு சொந்தமான பகுதியை Pakistan ஆக்குபை பண்ணி வச்சிருக்கல, Pakistan ஆக்குபைட் Kashmir, அங்கே வந்து இந்தியாவுக்கு எதிரான நிறைய கருத்துக்களை ரொம்ப காத்திரமாக தெரிவிச்சிருக்காரு. இந்த பிப்ரவரி ஃபைவை பொறுத்தளவுக்கு Kashmir சாலிடாரிட்டி டே அப்படின்னு Pakistan முழுக்க இந்தியாவுக்கு எதிராக கொண்டாடுவாங்க. இது Pakistan இல் ஒரு நேஷனல் ஹாலிடேவாக வேற அனுசரிக்காங்க. அது Kashmir ஒற்றுமை நாளாமா. ஒரு சுதந்திரமான Kashmir ஓ இல்லை Pakistan ஓட இணைந்த ஒரு Kashmir ஓ வேணும் அப்படின்றத வலியுறுத்தக்கூடிய ஒரு நாள் தான் இது. அந்த அன்னைக்கு தான் ஹமாஸினுடைய தலைவரான அந்த அல் கொதுமி அப்படின்றவர் Pakistan உக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய நிறைய அடிப்படைவாத தலைவர்களோட சந்திச்சது மட்டும் இல்லாமல் பூஞ்ச் டிஸ்ட்ரிக்ட், இது எங்கே இருக்குன்னா Pakistan ஆக்குபைட் Kashmir இல் இருக்கு. இங்கே ஒரு ஓப்பன் ஸ்டேடியத்தில் வந்து பேசியிருக்காரு. யார் கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்றது தான் நமக்கு ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்தியாவால் தடை செய்யப்பட்ட ரெண்டு தீவிரவாத அமைப்பு, ஒன்று லஷ்கர் இ தொய்பா, இன்னொன்று ஜெய்ஷ் இ முகமது. இவங்க அழைப்பின் பேரில் தான் அவர் அங்கே வந்திருக்காரு. இவருக்கு அங்கே அமோகமான வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ரெட் கார்பெட்டில் குதிரைகள், மோட்டர் பைக்குகள்னு அந்த ஊர் முழுக்க இவர் ஒரு ராஜா மாதிரி சுற்றி காமிச்சிருக்காங்க. இவர் தெரிவிச்ச இந்த கருத்துக்கள் எல்லாமே இணையதளத்தில் இப்போ கூட வீடியோவாக இருக்குது. அதை நம்ம இங்கே காமிக்க விரும்பலை, ஏன்னா அது ரொம்ப மோசமான கருத்துக்களை இந்தியாவோட ஒற்றுமைக்கு எதிராக அவர் தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. India என்னதான் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்பட்டாலும், இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஒவ்வொரு பாலஸ்தீன் அட்டாக்குக்கும் India எதிர்ப்பு தெரிவித்தாலும், அங்கே ஒரு போர் நிறுத்தம் வரணும் அப்படின்னு India தொடர்ந்து வலியுறுத்தினாலும், இந்த ஹமாஸ் தலைவர்கள் Pakistan கூட சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறது அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லலாம் சொல்லப்படுது. Pakistan இல் இப்போ ரொம்பவே பெரிய பொருளாதார நெருக்கடி, நிறைய விஷயங்கள்ல Pakistan கவர்மெண்ட் ஃபெயிலியர் ஆகிக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுடைய ஃபண்டு கூட Pakistan உக்கு கிடைக்கல. இந்த சூழலில் அமெரிக்கா மிகவும் எதிர்க்கக்கூடிய ஹமாஸுக்கு Pakistan சப்போர்ட் பண்ணுறது அப்படின்றது அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டையும் Pakistan எடுக்காங்க அப்படின்ற மாதிரி அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. அதான் அமெரிக்கா எங்களுக்கு நிதியை கொடுக்கலையே, அப்புறம் எதுக்கு நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு ஆதரவாக செயல்படணும், இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு போயிடலாம், அவங்கள வச்சு இந்தியாவுக்கு எதிராகவும் காய நகர்த்தலாம் அப்படின்னு Pakistan ஒரு யோசனையில் இருக்கிறதாகவும் அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. ஆனால் எது எப்படியா இருந்தாலும் ஒருவேளை ஹமாஸ் Pakistan கூட சேர்ந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இன்னும் India ஹமாஸை தடை செய்யலை.
அமெரிக்கா, கனடா, இஸ்ரேல், ஜப்பான் நிறைய நாடுகள் இந்த ஹமாஸை ஒரு தீவிரவாத அமைப்புன்னு சொல்லி தடை பண்ணி வச்சிருந்தாலும் India இன்னும் ஹமாஸை தடை பண்ணலை. ஆனால் அவங்க தொடர்ந்து Pakistan கூட செயல்படுறதை பார்த்தா India கூடிய சீக்கிரத்தில் இந்த அமைப்பை ஒரு தீவிரவாத அமைப்பை அறிவித்து தடை பண்ணிடுவாங்க. இந்த அமைப்புக்கு எதிராக Kashmir இல் மிகப்பெரிய ஆப்ரேஷன்ஸ்லாம் India மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்களுடைய ஊடுருவல்களும் இனி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் நமக்கு India வினுடைய ஒற்றுமை தான் மிகவும் முக்கியம். யார் India வினுடைய ஒற்றுமைக்கு எதிராக செயல்பட்டாலுமே இந்திய இராணுவம் அவங்கள வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறியும் அப்படின்றது தான் வரலாறும் கூட. நிறைய இடங்கள்ல இன்னைக்கு Pakistan உக்கு எல்லையில தகுந்த பதிலடி கொடுக்கக்கூடிய India எவ்வளவு பெரிய சக்திகள் India வினுடைய ஒற்றுமைக்கு எதிராக செயல்பட்டாலும் அவங்களுக்கும் தகுந்த பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.